இந்த இளைஞர்கள் இம்புட்டு பேர் இங்கே உட்கார்ந்துருக்கீங்க, நீங்க அந்த கட்சிக்கு போயிட்டீங்கன்னு நினைச்சேன். நான் நடுநிலை பத்திரிகையாளர் சொல்லிட்டே இருப்பேன், யாரும் நம்ப மாட்டாங்க. ஏய் உன்னை தெரியும்பா எங்களுக்கு எப்படிமாங்க. திரு விஜய் அவர்கள் வந்து ஒரு கூட்டணிக்காக வந்து நம்ம வந்து நம்ம வர்றவங்க, நம்மளை தேடி நம்மளை நம்பி வர்றவங்களுக்கு ஆட்சியில் பங்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி ஆஃபர் சொன்ன போது திரு திருமாவளவன் அருமையா ஒரு பாடம் எடுத்தாங்க. டிமாண்டுங்கிறது ஓப்பனா இருக்கலாம், ஆஃபருங்கிறது சீக்கிரட்டா இருக்கணும் அப்படின்னாங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து ஒரு அதிசயம், ஒரு அற்புதம் நடக்கும் அப்படின்னாரு. கீழே வந்து மாண்புமிகு முதலமைச்சருடைய படத்தோட எதிர வந்து rangaraj pandey பேசிட்டு இருக்கான், அது திமுக மேடையில் அப்படின்னா எனக்கே புரியல. இது ஆமா நம்ம தான் நடந்துட்டு இருக்கா, இதான் நடந்துட்டு இருக்கா அப்படின்னு ஒரே ஆச்சரியம். சார் உங்க பேரை டிஎம்கே காரங்க மிஸ்யூஸ் பண்ணிட்டாங்க. என்னங்க சொல்லி உங்க போட்டோ போட்டு அவங்க போட்டிருக்காங்க, குல துரோகி விட்டாங்க நம்மள. திமுகவுடைய பெரிய பலம் இந்த கட்டமைப்பு தான். அது அப்படியே இந்த கட்டுக்கோப்பா வச்சிருக்காங்க பாருங்க. 2026 வந்து நீங்க நினைச்ச மாதிரி சுலபமா இருக்க போறது இல்ல. இல்ல ஒரு பெரிய சேலஞ்ச் வந்து காத்துட்டு இருக்கு. ஒரு பெரிய டஃப்பான காம்படிஷன் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஏடிஎம்கே பிஜேபி எல்லாம் சேருவாங்களா? ஏடிஎம்கே வந்து விஜய் அவர்களுடைய வருகைக்காக காத்திருக்கு. விஜய் வந்து நம்ம எதுக்கு அடுத்தவங்களை முதலமைச்சர் ஆக்கணும், நம்மளே முதலமைச்சர் ஆகலான்னு பாக்குறாரு. திமுக கூட்டணி உடையாமல் யாருக்கும் வெற்றி இல்லை. அதிமுக கூட்டணி சேர்க்காம யாருக்கும் வெற்றி இல்லை. சோ வந்து வேற யாராவது ஒருத்தர் வந்து போயிடுவாங்க. திமுக கூட்டணி எப்படியாவது உடைச்சிடணும் உடைச்சிடணும். அவங்களும் வந்து துப்பாக்கி எட்டு வர்றாங்க, ஏக்க படிச்சு வர்றாங்க, பீரங்கி எட்டு வர்றாங்க. ஒரு வாரம் முன்னாடி வரைக்கும் அண்ணன் மாசம் வந்து எல்லாரையும் வரிசையில் கொடுத்து மொத்தம் 38 பேரும் எல்லாம் வரிசையில் இருக்கல, எல்லாம் ஆல் ரைட், எல்லாம் அட்டண்டன்ஸ் போடல சார், ஆல் ஃபுல் அட்டண்டன்ஸ் அப்படின்ட்டு. இந்த கூட்டணி அப்படியே இருந்துருச்சு அப்படின்னா அதை வந்து யாராலையும் ஒண்ணும் தொட முடியாது. முதல்ல எப்படியாவது திமுக கூட்டணில இருந்து யாரையாவது ஒருத்தரையாவது உருவிட மாட்டோமா, ஒருத்தரையாவது உருவிட மாட்டோமா அப்படின்னு பயங்கரமான முயற்சி நடக்குது. பாப்போம், ஒரு 6 மாச வாய்ப்பு இருக்குது, என்ன நடக்குது அப்படிங்கிற பார்ப்போம். திரு விஜய் வந்து ஏடிஎம்கே கூட போகணும் அப்படின்னு ஏடிஎம்கே விரும்புது. திரு விஜய் வந்து அப்படி இல்லை, நம்ம வந்து தனியா போலாம்னு நினைக்கிறாரு. அவருமே டிசம்பர்ல தான் ஒரு முடிவு எடுப்பாரு. அவர் என்ன முடிவு எடுக்கிறாருங்கிற பொறுத்து தான் பிஜேபி கூட சேரலாமா வேண்டாமான்னு ஏடிஎம்கே யோசிக்கும். லேடிஸுக்கு 1000 ரூபாய் கொடுத்தா தரமாட்டாங்க, வச்சுக்கிறாங்க, எங்க அக்கௌண்ட்ல வந்துருதுன்னு. நாங்கெல்லாம் 1000 ரூபாய் கொடுங்க, அப்படியே டாஸ்மாக்ல திருப்பி கொடுப்போம். அதான் வந்து வாங்கின காசை முழுசா கொடுப்போம், அப்படியே வச்சுக்கிட மாட்டோம். அது வந்து இந்த மும்மொழி கொள்கை, இந்த ஹிந்தி எதிர்ப்பு, இதெல்லாம் பாத்தீங்கன்னா வந்து ஒரு எப்படி சொல்றது, ஒரு அமுத சுரபி மாதிரி. அது எப்ப எடுத்தாலும் தாங்கும். அப்படி வந்து ஒரு கான்ஸ்டன்ட் டாபிக். அந்த டாபிக் எல்லாம் எடுத்து விட்டா அவங்க பூரா பதில் சொல்ல உட்காந்துருக்காங்க. நான் அவங்கள்ட்ட பல வாட்டி சொல்லியிருக்கேன், பாருங்க சார், டிஎம்கே எவ்வளவு பியூட்டிஃபுல்லா அந்த நெரட்டிவ் செட் பண்ணுது, உங்களை பூரா டிஃபென்ஸ் மோட்ல வச்சிருச்சு. 2026 வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கேமா இருக்கும் போது உங்களோட சேர்ந்து நானும் பார்க்கறதுக்கு ஆவலா இருக்கிறேன். அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கிக்கின்ற அயலாவூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவனை மேலத்து காப்பான். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே அயலாம். இந்த இளைஞர்கள் இம்புட்டு பேர் இங்கே உட்கார்ந்துருக்கீங்க, நீங்க அந்த கட்சிக்கு போயிட்டீங்கன்னு நினைச்சேன். வெளியில வேற பெண்கள் வந்து கீழே உட்கார்ந்துருக்காங்க. நான் வந்து நிறைய கருத்துக்கள்ல எங்க அண்ணன் காந்தராஜ் அவரோட நான் முரண்படுறேன். ஆனா அந்த ஆண்களுக்கு ஒரு இடஒதுக்கீடு கேட்டா பாத்தீங்களா, நான் 100% ஆதரவு கொடுக்குறேன்.
லேடிஸுக்கு 1000 ரூபாய் கொடுத்தா தரமாட்டாங்க, வச்சுக்கிறாங்க, எங்க அக்கௌண்ட்ல வந்துருதுன்னு. நாங்கெல்லாம் 1000 ரூபாய் கொடுங்க, அப்படியே டாஸ்மாக்ல திருப்பி கொடுப்போம். அதான் வந்து வாங்கின காசை முழுசா கொடுப்போம், நாங்க அப்படியே வச்சுக்கிட மாட்டோம் நாங்க. அப்ப கொடுக்கக்கூடிய ஆட்கள் கொடுக்காம நீங்க போய் லேடிஸ் கொடுத்தா மாதிரி பேங்க்ல போட்டு வச்சிருக்காங்க. அது வந்து நகர்த்தே முடியல, பெரிய சிரமமான விஷயமா இருக்கு. அண்ணனுடைய கருத்து வந்து ரொம்ப சரி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து ஒரு அதிசயம், ஒரு அற்புதம் நடக்கும் அப்படின்னாரு. நான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேன், என்னதான் இருக்கும். எனக்கு என்னமோ இன்னைக்குதான் அந்த அதிசயம், அந்த அற்புதம் மாதிரி எனக்கு தோணிட்டு இருக்கு. கீழே வந்து மாண்புமிகு முதலமைச்சருடைய படத்தோட எதிர வந்து rangaraj pandey பேசிட்டு இருக்கான், அது திமுக மேடையில் அப்படின்னா எனக்கே புரியல. இது ஆமா, இது நம்ம தான் நடந்துட்டு இருக்கா, இதான் நடந்துட்டு இருக்கா அப்படின்னு ஒரே ஆச்சரியம். 2 நாளா எனக்கு போனு மேல போனு மேல போனு. சார் உங்க பேரை டிஎம்கே காரங்க மிஸ்யூஸ் பண்ணிட்டாங்க. என்னங்க சொல்லி உங்க போட்டோ போட்டு அவங்க போட்டிருக்காங்க. நான் தாங்க சொன்னேன், நீங்களா? ஆமா, குல துரோகி விட்டாங்க நம்மள, நீ ஏடா இப்படி செஞ்ச அப்படின்னு பண்ணிட்டாங்க. எனக்கு அது வந்து எந்த தயக்கமும் இல்லை. முதல்வர் மேல வந்து எனக்கு ஒரு பெரிய மதிப்பும் மரியாதையும் பாசமும் எப்பவும் உண்டு. முதல்வருக்கு என் மீது வந்து பெரிய ஒரு அன்பு உண்டு. உங்க நிறைய பேருக்கு தெரியுமா இல்லையான்னு தெரியல, இன்னைக்கும் வந்து ஒரு வீடியோ இருக்குது, கலைஞர் ஒரு பாடம் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். தயவு செய்து நீங்க பார்க்கணும். திமுக காரங்க கட்டாயம் பார்க்க வேண்டிய ஒரு வீடியோ. அது நான் போட்டதுனால நீங்க பார்த்துருக்க மாட்டீங்க, இவன் எப்படி நம்மளை பத்தி நல்லா சொல்லியிருப்பான் அப்படின்னு எனக்கு தெரியும். அதை வந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பார்த்திருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அமைச்சர் கூட அவங்கள்ட்ட வந்து இந்த மாதிரி பார்த்தீங்களான்னு கேட்டபோது அவங்களும் சொல்லியிருந்தாங்க. எனக்கு வந்து நான் ஒரு வகுப்புல இருந்தபோது வரிசையா போனு எனக்கு வந்து நான் அந்த எடுக்க முடியல. எடுத்து முடிச்ச பிறகு பார்த்தா நமக்கு நிறைய நண்பர்கள் வந்து தெரியாம இருந்தது. அப்புறம் வந்து ஒரு நம்பர் தெரிஞ்ச நம்பர் வந்து கேட்டபோது இந்த மாதிரி சார் பேசணும்னாங்க அப்படின்னும் போது வந்து சார் பேசினாங்க. இந்த மாதிரி நான் அந்த வீடியோ பார்த்தேன், ரொம்ப பிரமாதமா இருந்தது இருந்தாங்க. அதோட முக்கியமான ஜோக் என்னன்னா, அப்புறம் என்ன பாண்டே எப்படி இருக்கீங்க அப்படின்னாரு. முதல்ல அடுத்தோன்னே சிஎம். நான் வந்து அமைதியா இருக்கேனே அப்படின்னேன். பாண்டே அமைதியா இருந்தா நாடு தாங்காதே அப்படின்னாரு. இதை சொன்ன சிஎம், நீங்க கலைஞருக்கு தான் நம்ம சொல்லுவோம்ல, அந்த மாதிரி கலைஞர் தான் அந்த மாதிரி சட்டையெல்லாம் சொல்லுவாங்க அப்படின்னு பயங்கர சொன்னா, அவர் சொன்னார் பாண்டே அமைதியா இருந்தா நாடு தாங்க, ஏன்னா அவ்வளவுதான் கூட ஓரமா உட்காந்துருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அந்த மாதிரி வந்து ஒரு பெரிய ஒரு மதிப்பு வச்சிருந்தவங்க. நிறைய மூத்த பத்திரிகையாளர்கள் வந்து மாண்புமிகு முதலமைச்சர் சந்திக்கும் போது சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி பாண்டேட்ட நான் தொடர்புல இருக்கேன், பாண்டே நம்மகிட்ட பேசுவாரு அப்படின்னு சொல்லி நிறைய பேர்ட்ட தன்னுடைய அன்பை வந்து பகிர்ந்துட்டு இருக்காரு. ரொம்ப முக்கியமான விஷயம். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லியிருக்காங்க. இந்த வந்து என்னுடைய அப்பா இறந்ததுக்கு வந்து முதலமைச்சர் வந்திருந்தாங்க. அது திமுகவிலேயே பல பேருக்கு வந்து ஒரு பெரிய ஒரு மனநிறைவை கொடுக்கல. அதுக்கு எதுக்கு நம்ம போய்கிட்டு அப்படின்னு எங்கள் அண்ணன் சுபீர பாண்டியன் ஓப்பனாவே சொல்லிட்டார். பாண்டேயோட அப்பா இறந்ததுக்கெல்லாம் போக முடியல, அவ்வளவு ஒர்த்து கிடையாது பாண்டே, எங்க அப்பா ஒருத்து நல்ல மனுஷன் பாவம், பாண்டே அவ்வளவு ஒர்த்து கிடையாது அப்படின்னு நினைச்சு சொன்னார். அந்த ஒரு ஆச்சரியமான நாகரிகம் இங்க பேசிக்கிட்டு இருக்கோம் மேடையில, அந்த ஆச்சரியமான நாகரிகத்தை கடைபிடித்தவர் நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள். அவங்க வந்து அவங்கள தகவல் சொல்ல முடியல. நான் வந்து முதலமைச்சர் வந்து வராங்க, காலையிலேயே வந்து போலீஸ்லாம் வந்து போட்டாங்க. அப்போ வந்து நாங்கள் எங்களுடைய சாங்கியம்லாம் முடிச்சு நாங்கள் மதியமே எடுத்துட்டோம். அப்புறம் சாயந்தரம் வந்து திரும்ப வந்தாங்க. அப்பா இருந்ததுனால அந்த சடங்குகள்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது நாங்கள் ஃபோட்டோ விட்டு யோசிக்கல. அப்புறம் அப்பா எடுத்துட்டு போய் கடன்லாம் முடிச்ச பிறகு அப்படிங்கிறனால ஃபோட்டோ எதுவும் எங்கள்கிட்ட இல்லை. அப்போ வந்து நாங்கள் ஃபோட்டோக்கு சொல்லியிருந்தோம், அப்பாவுடைய ஃபோட்டோக்கு நாங்கள் ஃப்ரேம் பண்ண சொல்லியிருந்தோம், அது வரல. சிஎம் உடைய பிஎஸ் வந்து ஃபோன் பண்ணி, அண்ணே வந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னாரு. எப்பனே கிளம்ப போறீங்க அப்படின்னு. வந்துகிட்டு இருக்கோம்னே அப்படின்னாரு. வண்டி ஏறி புயல் போல வந்தாங்க. அதுக்குள்ள எங்கால போட்டோ எடுத்து வரதுக்குள்ள என் தம்பிகள் வந்து போட்டோ எடுத்து பிளாக் பண்ணலாம் எடுத்து பாஞ்சு எடுத்து ஓடி வந்து, நல்ல வேளை சிஎம் வர்றதுக்கு முன்னாடி போட்டோ மாட்டோம். அப்படி நாங்க தான் வந்து கஷ்டப்பட்டு போனோம். அவனே வந்து உடனே வந்தாங்க. ரொம்ப நேரம் இருந்தாங்க, ரொம்ப நேரம் பேசினாங்க, ரொம்ப அக்கறையா விசாரிச்சாங்க எப்படி இருந்ததுன்னு. வீடு பார்த்துட்டு சொன்னாங்க. வெளியில வரைக்கும் வந்து வாசல் வரைக்கும் போய் வழி அனுப்புனேன். ரொம்ப பெரிய மனநிறைவு ஏற்படுத்தினாங்க. அவங்கள்ட்ட நான் சொன்னேன், பெரிய கௌரவம்னே அப்படின்னு. அண்ணன் வந்தது வந்து ஒரு பெரிய கௌரவம்னே அப்படின்னு. அதெல்லாம் இல்ல, இந்த மாதிரி நேரங்கள்ல இல்லாட்டா என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த பெரிய நயத்தகு நாகரிகத்தை கிடைத்து கொடுத்தவர் வந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். மாண்புமிகு அமைச்சர் வந்து ஒரு நாள் ஃபோன் பண்ணாங்க. அப்ப நான் வந்து ஃபோன் எடுத்தேன், ஒரு சினிமா ஷூட்ல இருந்தேன். ஃபோன் எடுத்துட்டானே சொல்லுங்கண்ணே அப்படின்னா, நான் வந்து உங்களை நேரா பார்க்கணும் அப்படின்னாங்க. அண்ணே அவ்வளோ பெரிய தப்புலாம் பண்ணியிருக்க மாட்டேன், எதா இருந்தாலும் சொல்லுங்க, நானே வந்துடுறேன் அப்படின்னு. இல்லை இல்லை நான் தான் வரணும் அப்படின்னாங்க. இல்லைண்ணே சொல்லுங்கண்ணே, நீங்கள் சொல்லுங்க, நான் வந்துடுறேனே, என்ன விஷயம் சொல்லுங்க அப்படின்னு. இந்த மாதிரி நம்ம பிரதமரோட முதலமைச்சருடைய பிறந்த நாளுக்கு வந்து இந்த மாதிரி நிகழ்ச்சி நடத்துறோம் அப்படின்னு. சரிண்ணே அப்படின்னு சொல்லிட்டு நான் உடனே சொல்லிட்டேன். அந்த ஸ்பாட் அப்படியே சரின்னு சொல்லிட்டு தேதி மட்டும் கொஞ்சம் முன்ன பண்ணி நம்ம சரி பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியாச்சு. நான் ஒரு அவசரத்துல பார்த்துட்டு 10/2 அப்படின்னு, அண்ணன் தான் தெரியுமில்ல எனக்கு, அவர் ஒரு பிறந்த நாள் வந்து ஒரு வருஷம் பூரா கொண்டாடுவார். இப்பயே சொன்னால ஆகஸ்ட் வரைக்கும் கொண்டாடுறாரு. ஆகஸ்ட் அக்டோபர் வரைக்கும் கொண்டாடுறீங்க, என்ன அக்டோபர் வரைக்கும் அப்படி போயிட்டு அடுத்த வருஷம் வரைக்கும் ஓடிட்டு இருக்கும்போது நான் எப்படின்ட்டு ஓகே சொல்லிட்டு அவனே பிப்ரவரியில வச்சு 10/2க்கு நான் தேதி குறிச்சு, இன்னைக்கு 10/3 இல்லையா, 10/2 குறிச்சு வச்சிட்டேன். அதுக்கப்புறம் நானும் அண்ணனும் பேசிக்கலாம், அவங்க அவங்க வேலையை பார்க்குறாங்க. 10ஆம் தேதி எனக்கு ஒரு தென்காசியில ஒரு நிகழ்ச்சி இருந்துச்சு. முடிச்சுட்டு பிளைட்டை பிடிச்சி ஏறி பிளைட் 1 hour late அடிச்சு சாயந்தரம் 12:30 2 மணிக்கு அண்ணனுக்கு, அண்ணே நிகழ்ச்சி எப்பன்னு என்ன சொல்லவே இல்லையே பண்ண. எந்த நிகழ்ச்சி தம்பி அப்படின்னாரு அமைச்சர். என்னன்னே பிறந்த நாள் நிகழ்ச்சி அப்படின்னு. அது மார்ச் மாசங்க, நான் ரொம்ப என்னோட ரொம்ப வேகமா இருக்கு, மார்ச் மாசமா அப்படின்னு ஒரு அதிர்ச்சி அடைஞ்சு அப்ப இருந்து நான் வந்து ஃபாலோ பண்ணிட்டேன்னு ஒரு 3 நாளா வந்து நிறைய போஸ்டர் எல்லாம் பார்த்தோன்னே என்னோட நண்பர்கள்லாம் ரொம்ப அழைச்சாங்க. எனக்கு வந்து இந்த பத்திரிகையில ரொம்ப பெரிய ஆச்சரியமான விஷயங்கள் இருந்துச்சு. நீங்க அந்த இன்விடேஷனை பார்த்திருப்பீங்க, வெளியே போர்டெல்லாம் பார்த்திருப்பீங்க. அந்த கருத்தரங்கத்துல நிறைய பெருமக்கள் வந்து திமுகவுடைய அந்த புரோட்டோகால் ஃபார்மலை வந்து நான் சொல்லி ஆகணும். எவ்வளவுதான் வந்து வேலை இருந்தாலும் அவங்க வந்து அந்த கட்சியினுடைய நிர்வாகிகளை மதிக்கக்கூடிய தன்மையோட அண்ணன் துரைராஜ் ஆரம்பிச்சு, அந்த துணை மேயர்ல ஆரம்பிச்சு, சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆரம்பிச்சு, அமைச்சர் அவர்கள் எவ்வளவு பெரிய பேர் பட்டியல் ஆரம்பிச்சு, அவர் ஸ்பீச்சே மொத்தம் 10 நிமிஷம் தான், அதுல 8 நிமிஷம் பேரை மட்டும் தான் படிச்சிருக்காரு. ஆனா அவ்வளவு பெருசா லிஸ்ட் வந்து ஃபுல்லா சொன்னாங்க. எல்லாரையும் மதிக்கணும், எல்லாரையும் கொண்டு வரணும். அந்த திமுகவுடைய பெரிய பலம் இந்த கட்டமைப்பு தான்.
அது அப்படியே அந்த கட்டுக்கோப்பா வச்சிருக்காங்க பாருங்க. எம்ஜிஆர் அவர்கள் இருந்தபோது 3 தொடர் தேர்தல்கள் வந்து தோல்வி அடைஞ்ச பிறகும் வந்து திரும்பி வந்து எந்திரிச்சு வர முடிஞ்சதுன்னா இந்த கட்டமைப்பு தான் காரணம். அது வந்து எவ்வளவு பெரிய விஷயம் இருந்தாலும் அது எந்திரிச்சு வர்றதுக்கான ஒரு பேக்கப் வந்து ஒரு பேக் போனா இருக்கணும். அது வந்து பெரிய ஆச்சரியமான ஒரு கட்டமைப்பு. புரோட்டோகால்ல ஃபுல்லா ஃபாலோ பண்ணிட்டு யார் யார் எப்படி மதிக்கணும் எப்படி சொல்லணும்னு கட்சி நிர்வாகிகள் தான் இங்க சர்வ் பண்ணிட்டு இருக்காங்க. முன் வரிசைலாம் கொடுக்கும் பாத்தீங்கன்னா அவங்க யாரும் வந்து வெளியில கொடுத்தவங்க கட்சி நிர்வாகிகளே பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி அவங்க வேலையை எடுத்து செய்யக்கூடிய தன்மை. அவர்கள் வீட்டு திருவிழா போல அமைச்சர் வந்து ஒரு வரி சொல்லியிருப்பார், என்ன நாளைக்கு வந்து நிகழ்ச்சி நடத்துறப்பா 5 பேர் பேச வர்றாங்கப்பா ஏற்பாடு பண்ணிருக்கான்னு. அதற்கு பின்னாடி எவ்வளவு பேரோட உழைப்பு அப்படிங்கிறது அண்ணன் காந்தராஜ் சொன்னார். வழிநெடுக வந்து அவ்வளவு பெரிய போஸ்டர், அவ்வளவு பெரிய பேனர், அவ்வளவு பெரிய சீரியல் லைட், அவ்வளவு டியூப்லைட்னு கட்சிக்காரங்க ஒவ்வொருத்தரும் நான் செஞ்சிரும் நான் செஞ்சிரும் நான் செஞ்சிருங்கிற ஒவ்வொரு தன்முனைப்பு. அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இவ்வளவு வைப்ரண்டா ஒரு பார்ட்டியை வந்து வச்சிருக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். நான் வந்து பல கட்சி கூட்டங்கள்ல பேசியிருக்கேன். ஆக்சுவலா வந்து நான் நடுநிலை பத்திரிகையாளர் சொல்லிட்டே இருப்பேன், யாரும் நம்ப மாட்டாங்க. ஏய் உன்னை தெரியும்பா எங்களுக்கு எப்படிமாங்க, எப்படி பார்க்க முடியாது தம்பி இந்த பாத்சாதி யாரும் எங்களுக்கு தெரியும் எப்படிமாங்க. நான் எவ்வளவு சொல்ல நடுநிலை நடுநிலைன்னு, நான் நடுநிலைங்கிறது வந்து நம்பாம இருக்கிறது வந்து ஆக்சுவலா வந்து இன்னைக்கு அப்புறம் நம்பிப்பாங்க. திமுக மேடையிலே போய் பாண்டே பேசிட்டு வந்துட்டேன், அப்ப கரெக்ட் தான் போல தெரியுது. ஏற்கனவே வந்து இதே போல அண்ணன் திருமாவளவனுடைய பிறந்தநாள் நிகழ்ச்சிக்கு ராத்திரி 7 மணிக்கு போன ராத்திரி 2 மணி வரைக்கும் அங்க இருந்தேன். அங்கேயும் வந்து அந்த மாதிரி வந்து அண்ணன் கூட இருந்திருக்கேன். ஸோ வந்து பிறந்த நாள் வாழ்த்து சொல்றது அப்படிங்கிறது வந்து ஒரு மரியாதை, ஒரு மரபு, அது ஒரு பெருமை. அதுல எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. எவ்வளவு வியப்பு வந்தாலும் எவ்வளவு எதிர்ப்பு வந்தாலும் மாண்புமிகு முதலமைச்சர் இன்னும் நூற்றாண்டு வாழணும்னு நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். எனக்கு எந்த குழப்பமும் இல்லை. அவருடைய தகப்பனாரை விட ஒரு வருஷமாவது கூட கட்டாயமா இருந்தே ஆகணும். அதுல எந்த குழப்பமும் இல்லை. நிறைய நல்லதுகள் வந்து அவங்க தொடர்ந்து செய்யணும். அது வந்து நிறைய மக்களுக்கான விஷயங்களை செஞ்சுட்டே இருக்கணும். அவர் பிறந்தநாள் வாழ்த்தையினுடைய அடிமனசுல இருந்து நான் சொல்வேன், எந்த குழப்பமும் இல்லாம. இந்த பத்திரிகையோட தலைப்பு பார்க்கும்போது எனக்கு ஒரு பெரிய வியப்பு ஏற்படுத்துச்சு. மாற்றாரும் போற்றும் மகத்துவ ஆட்சி அப்படின்னு. நான் மாற்றாரு ஓகே, நீங்க வந்து சேர்த்துக்க மாட்டீங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை நான் ஒத்துக்கிட்டேன். எங்க மாண்புமிகு அன்னைங்களை பூரா நீங்க எப்படி மாற்றாருன்னு சொல்லுவீங்கன்னு எனக்கு டவுட் வந்துச்சு. அன்னை காந்தராஜை பார்த்தா உங்களுக்கு மாற்றார் மாதிரியா தெரிஞ்சது, நம்ம வீட்டார் மாதிரி தெரியல. நம்ம அண்ணன் நம்ம ரத்தம் பாடு எப்படி உங்களுக்கு எல்லாம் ஒரு போட்டு கூட குறையாம. அண்ணன் எல்லாம் யூடியூப்ல வீடியோ போட்டாருன்னா நீங்க வந்து ஹெட்போன் போட்டு தான் கேட்கணும். பப்ளிக் கேட்டீங்கன்னா பக்கத்துல சட்டைக்கு வந்துருவாங்க, அடிச்சு துவம்சம் பண்ணி தொலைச்சு எடுத்து அண்ட் எல்லாம் தலையில கட்டி தொங்க விட்டுருவாரு. அவ்வளவு வந்து பயங்கர ஆச்சரியமா இருக்கும். கல்கி பெரிய அண்ணனும் அதே மாதிரி தான். எதுக்கு அவர் மாற்றாரு, அவருடைய கம்யூனிட்டி அதுதான் தெரியல எனக்கு யோசிக்கல. ஹிந்து ராம் வந்து எப்படி மாற்றார் ஆவார்னு எனக்கு ஒன்றும் தெரியல. அவர் வந்து மவுண்ட் ரோடு மகாவிஷ்ணு ஒரு காலத்துல சொல்லப்பட்ட ஒரு கலைஞரால. ஆனா வந்து அவங்க எவ்வளவு தூரம் இணக்கமா இருக்கிறாங்க. அண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் எதிர்க்கிறதுல உங்களுக்கு சளைக்காம ஒரு தனி மனிதனா போராடிட்டு இருக்காரு. அடிச்சு போட்டு வச்சுட்டு அவர் வந்து எழுது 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 எழுதுன்னு அசரவே மாட்டார். எங்க அண்ணன் நக்கீரன் கோபால் கேட்க வேண்டாம், அவர் எப்படி மாற்றாரு போறதுக்கு மனசு வந்துச்சு எனக்கு தெரியவில்லை. எப்படி நீங்க தானே அதை வந்து பதில் சொல்லணும், எப்படி எப்படி இருக்கு. ஒருவேளை கலைஞர் கூட ரொம்ப நெருக்கமா இருந்துட்டார் அப்படிங்கிறதால ஏதாவது இருந்துச்சான்னு தெரியல. அது வந்து தலைவருடைய பத்தி ரொம்ப நாள் கேப் ஆகி போச்சு அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த பெருமக்கள்லாம் வந்ததுல வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், நிறைய ஆச்சரியமான விஷயம்.
காந்தராஜ் அண்ணன் வந்து தீக்கான்னு கூட சொல்லலாம், அது வந்து திமுக கூட சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு பயங்கரமா இருப்பாரு. இந்த நாட்டுல வந்து கருத்து சுதந்திரம் யாருக்கு முழுசா இருக்குன்னா எங்க அண்ணன் காந்தராஜ் மட்டும்தான் இருக்கு. அவர் வந்து பேசுவார், நிறைய கேஸ் கோர்ட்லாம் பாக்குறாங்க, கம்ப்ளைண்ட் எல்லாம் கொடுத்து பாக்குறாங்க, அதான் கிடையாது, அவர் மேலாம் தொடமாட்டோம் என்னென்ன அண்ணன் நம்ம ஆளுங்க அப்படின்னு. அவருக்கு வந்து அவ்வளவு பெரிய உரிமை, அடிச்சு துவம்சம் பண்ணி. நான் கூட யோசிப்பேன், கொஞ்சமா ஏதாவது யோசிப்பாருங்க, அடிச்சு அது பெரிய அந்த பாரம்பரியம் அப்படி. அது வந்து அமைச்சர் சொன்ன மாதிரி ஒரு மூத்த தலைவர், பெருந்தலைவருடைய சகோதரர், அவருடைய சகோதரனுக்காகவே பயங்கரமா அடி வாங்கியிருக்காரு. அவர் இப்ப சொன்னார் பாத்தீங்களா, நான் ஒண்ணு நான் மாட்டு படிப்பு உண்டு, நான் ஒண்ணு போயிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னா கூட, இல்ல நீ அவருடைய சகோதரர் தானே, அப்ப அந்த திராவிட இயக்கத்துல இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த கணக்குல வந்து பயங்கரமா அடி வாங்கி பெரிய விமர்சனம் பண்ணவர். அவர் வந்து யூடியூப்ல பேசினாருன்னு லட்சக்கணக்குல வியூ போகுது, லட்சக்கணக்குல. நான் தொண்டை தண்ணி வச்சு பேசிக்கிட்டு இருக்கேன், கேட்க மாட்டேன்றாங்க. ஏன்னா அண்ணன் வந்து அவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்கா பேசுவார். அடிச்சா வந்து சாமானிய நடையில காமன் மேனுக்கு என்ன பிடிச்சி நான் இறங்கி நடந்து வரும்போது பேசிக்கிட்டு இருந்தோம். அந்த மாதிரி படி ஏறது கொஞ்சம் சிரமமா இருந்தாரு. ஏன்னா உங்க வயசுல அவன் இருப்பானானே தெரியல, நீங்க இந்த வயசுல வந்து இந்த போட போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த will power வந்து கலைஞர் அவர்களுக்கு இருந்துச்சு இல்லையா, அந்த will power தான் அவர் வந்து பெருசா நடத்திக்கிட்டே இருக்கு. வந்து கொஞ்சம் கூட அசராம தைரியமா மனசுல பட்டதை அப்படியே வந்து கொண்டு போயிட்டே இருக்கிறாரு. ரொம்ப பியூட்டிஃபுல்லான விஷயம். ரொம்ப சுருக்கமா மட்டும் நான் சொல்லிடுறேன், நிறைய விஷயங்களை வந்து கொண்டு போக முடியல. 2026 வந்து நீங்க நினைச்ச மாதிரி சுலபமா இருக்க போறது இல்ல. ஒரு பெரிய சேலஞ்ச் வந்து காத்துட்டு இருக்கு. ஆனா என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, எப்படி 2021க்கு முன்னாடி முதலமைச்சருக்கு வந்து ஜாதகம் இல்ல, அவர் ராசி இல்ல, அவர் கட்டம் இல்லைன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஆனா 2021ல எல்லாத்தையும் தாண்டி அவர் முதலமைச்சரா ஏறி உட்கார்ந்துட்டார். அதே மாதிரி 2026ல அவ்வளவு சுலபம் இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனா வடிவேல் ஒரு படத்துல சொன்ன மாதிரி அவன் எடுக்கிற முடிவு நமக்கு சாதகமா தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி எதிரில் விளையாடுற விளையாட்டு வந்து எனக்கு புரியவே இல்லை. அவங்க வந்து இந்த நேற்று நடந்த சாம்பியன்ஸ் டிராபி மேட்ச் நடந்த மாதிரி இருந்துச்சுன்னா நமக்கு புரியும், இது இந்தியா, இது பாகிஸ்தானு, இது இங்கிலாந்து, இது நியூசிலாந்து. இது ஐபிஎல் மாதிரி இருக்கு. ஒரே டீம்ல எல்லாரும் இருக்கான், ஒரே டீம்ல எல்லாரும் இருக்கான். எந்த டீம்ல இருக்கிறவன் யாருக்கு விளையாடுறானே தெரிய மாட்டேது. அவங்க ஏதோ அவங்க டீம் விளையாடுறாங்களா இல்லாட்டி உங்களுக்கா விளையாடுறாங்கன்னே தெரிய மாட்டேது. அவன் மாதிரி ஒரு பாலை போடுறாங்க, பார்த்தா என்ன இந்த பால் இந்த பக்கம் போகுது, செல்ஃப் கோல் அடிக்கிறாங்க, அந்த மாதிரி அடிச்சிருக்க. பயங்கர ஆச்சரியமா இருக்கு. எதிரில் வந்து ஒரு பெரிய பிளவுபட்ட தன்மை இருக்கு. அது உங்களுக்கு ஒரு பெரிய சாதகம். எதிர்முனை வந்து சாதாரணமா ஒரு நாளா வந்து நிக்குது. 5 முனை போட்டி நமக்கு நடந்துச்சு அப்படின்னா 2019, 2021, 2024 மாதிரியே 2026 வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அது வந்து எதிர இருக்கிறவங்களை பொறுத்து.
எதிர இருக்கிறவங்க ஆளுக்கு ஒரு கேம் ஆடுறதுனால அப்படி இருக்கு. பட் வந்து அவங்க ஒரு அலையன்ஸா சேர்ந்தாங்கன்னா அது வேற மாதிரி இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஒரு பெரிய டஃப்பான காம்படிஷன் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஏடிஎம்கே பிஜேபி எல்லாம் சேருவாங்களா? ஏடிஎம்கே வந்து விஜய் அவர்களுடைய வருகைக்காக காத்திருக்கு. விஜய் வந்து நம்ம எதுக்கு அடுத்தவங்களை முதலமைச்சர் ஆக்கணும், நம்மளே முதலமைச்சர் ஆகலான்னு பாக்குறாரு. அதுக்காக வந்து போன வருஷம் உங்க கூட, போன தேர்தல் உங்க கூட இருந்தவர் இந்த தேர்தல் அவங்க கூட இருக்கிறாரு. அது வந்து ஒரு பெரிய ஒரு கான்ட்ராஸ்ட் இதெல்லாம் கொடுத்துருக்கு. ஸோ பிரசாந்த் கிஷோரே வந்திருக்கிறாரு, 2021 உங்க கூட இருந்தார் அப்படின்னு. ஒரு கட்சியில வந்து திமுக எப்பயுமே அப்படிதான், நம்ம ஒரு ரெண்டு தடவை பார்ப்போம், இது என்னன்னு செய்யும், தொழில் கத்துக்கணும், அப்புறம் அவங்களே செஞ்சிருவாங்க. 2021 வந்து பிரசாந்த் கிஷோர் வந்து என்ன பண்ணாருன்னு பார்த்தாங்க. அதுக்கெல்லாம் அவ்வளவு செலவழிக்க முடியாது, அடுத்தது நாங்களே பார்த்துக்கிறோம், இவ்வளவுதானே நாங்களே பார்த்துக்கிறோம். சார் இந்த வருஷம் எதுவும் நமக்கு வந்து எலெக்ஷனுக்கு வந்து ஏதாவது ஆஃபர் இருக்கா? இல்லை, நாங்களே பார்த்துக்கிறோம். என்னங்கிறது நாமளே கம்பெனி ஆரம்பிச்சாச்சுப்பா, போர்டை மாத்தியாச்சு போ. அந்த மாதிரி வந்து செல்ஃப்ல வந்து போட்டு அடிச்சாங்க. 2021 எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. அவங்க வந்து காந்தராஜ் அண்ணன் சொல்லும்போது சொன்னாங்க, நான் வந்து ஸ்டாலின் அப்படின்னு பேரை சொல்லிட்டேன்னு வருத்தப்படாதீங்க. அங்க வந்து நிறைய பசங்களா இருந்தாங்க. நீங்க வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகள் பெருமக்கள் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த டீம்ல வந்து பிரசாந்த் கிஷோரோட டீம்ல நிறைய பசங்களா இருந்தாங்க. அவங்க எல்லாம் வந்து ஃபோன் பண்ணி பேசும்போது கட்சிக்காரங்க வந்து வேற மாதிரி பேசுவீங்க. நீங்க எப்பயுமே தளபதி தான் சொல்லுவீங்க, தலைவர் தான் சொல்லுவீங்க, முதல்வர் தான் சொல்லுவீங்க, வேற வார்த்தை சொல்ல மாட்டீங்க. அவங்க எல்லாம் வந்து ஃபோன் பண்ணும்போது நாங்க ஸ்டாலின் ஆஃபீஸ்ல வந்து பேசுவோம்னாங்க. இப்போ நிறைய மாவட்ட தலைவர்கள்லாம் சண்டைக்கு போயிட்டாங்க. சார் இப்ப யாருக்கா வேலை பார்க்க வந்திருக்காங்க, நமக்காக ஒரு பேர் சொல்லி சொல்றாங்க. அவங்களுக்கு இந்த ஃபார்முலா தெரியாது, அவங்களுக்கு வந்து ஒரு வேலை ஒரு அசைன்மெண்ட் போயிட்டு இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்தாங்க. சரி எதுக்கு பார்த்து நம்மளே வந்து நமக்கு நாமே தானே தலைவர் வச்சுக்கிட்ட பேரு, நமக்கு நாமே, அதனால நம்மளே பண்ணி பார்ப்போம், எதுக்கு நமக்கு தெரியாத தேர்தல் அரசியல் அப்படின்னு. எதிர்கட்சிகள் எல்லாருமே வந்து பெருசா முதல்ல கவனம் செலுத்தினது வந்து நான் ரெண்டு விஷயம் சொன்னேன். திமுக கூட்டணி உடையாமல் யாருக்கும் வெற்றி இல்லை. திமுக கூட்டணி உடையாமல் யாருக்கும் வெற்றி இல்லை. அதிமுக கூட்டணி சேர்க்காம யாருக்கும் வெற்றி இல்லை. சோ வந்து வேற யாராவது ஒருத்தர் வந்து போயிடுவாங்க. இதை யோசிச்சுட்டு திமுக கூட்டணி எப்படியாவது உடைச்சிடணும் உடைச்சிடணும். அவங்களும் வந்து துப்பாக்கி எட்டு வர்றாங்க, ஏக்க படிச்சு வர்றாங்க, பீரங்கி எட்டு வர்றாங்க. ஒரு வாரம் முன்னாடி வரைக்கும் அண்ணன் மாசம் வந்து எல்லாரையும் வரிசையில் கொடுத்து மொத்தம் 38 பேரும் எல்லாம் வரிசையில் இருக்கல, எல்லாம் ஆல் ரைட், எல்லாம் அட்டண்டன்ஸ் கூட இல்லை சார், ஆல் ஃபுல் அட்டண்டன்ஸ் அப்படின்ட்டு. இவங்க என்ன நம்ம இதுல வந்து என்னன்னா எந்த கூட்டுல இருக்காங்கன்னு யோசிச்சுட்டு இருந்தவங்களா அங்க இருந்தாங்க. நான் பார்த்துட்டு இவங்க எல்லாம் சேர மாட்டாங்களே, அவங்க உட்காந்துருக்காங்க, எல்லாம் ஃபுல் அட்டண்டன்ஸ் போட்டாச்சு, எல்லாரும் முடியுது. ரொம்ப ஆச்சரியமா போச்சு நமக்கு. சோ வந்து இன்னும் ஒரு வருஷம் இருக்கு. கலைஞர் கூட பல சமயங்கள்ல கூட்டணி பத்தின ஒரு சீட்டு அலோகேஷன்ல வந்து இது யாரும் ஒருத்தர் கூட கொடுக்கறது இல்ல, எல்லாரும் இருக்கிறது வந்து எடுத்துக்கிறது அப்படின்னாரு. தமிழக முதலமைச்சர் வந்து சீட்டு கொடுக்கும் 2019 10 சீட்டு காங்கிரஸ் கொடுத்தாரு. அப்ப நான் உண்மையிலேயே நினைச்சேன், வெளியே சொன்னேன், 10லாம் ஓவருங்க, இப்படி அங்க கொத்தா அள்ளி கொடுக்கறது அவ்வளவு தூரம் ஒர்த்து கிடையாது அப்படின்னு. 4 பேர் மட்டும் கேட்டுட்டாங்க. அவங்க கரெக்டா சொன்னாங்க, மத்தவங்க அமைதியா இருக்காங்க, கூட்டணி கட்சி பேசாம பேசாம சொல்லக்கூடாது.
அப்ப 10 கோடி கொத்தா கொடுக்கணுமாங்கன்னு யோசிச்சேன். ஆனா என்ன ஆகி போச்சு, மொத்தமா 39 தூக்குனார்ல, அப்ப அந்த 10 சரி கணக்காகி போச்சு. அப்ப எல்லாரும் ஒன்னா இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கிளீனா இருந்தாரு பாருங்க. 2024 வரும்போது சரி போன முறை கொடுத்த மாதிரிலாம் இந்த முறை கிடையாது, அது வந்து ரொம்ப இறுக்கி கொடுத்துரும். இந்த முறை அதே மாதிரி கொடுத்தாரு, இவ்வளவு தாராளமா இருக்காரு. அப்ப 2021 சட்டமன்ற தேர்தல்ல பயங்கரமான மல்லுக்கட்டு நடக்கும் போது அப்படின்னா 21 சட்டமன்ற தேர்தல்ல 6க்கு 6 சீட்டு மடக்கிட்டாரு. ஆடி போயிட்டோம் நம்ம, இவ்வளவு குறைவா எப்படி ஒரு சீட்டை கொடுக்க முடியும் அப்படின்னு ஒரே யோசனையா போச்சு. நான் அநேகமா கூட்டணி முறிஞ்சு போச்சு உடஞ்சு போச்சுன்னு நினைச்சேன். என்ன பேசுனாங்களோ, என்ன சொன்னாங்களோ, என்ன சமரசம் பண்ணாங்களோ, அத்தனை எங்க அண்ணன் வைகோ எல்லாம் பயங்கரமா கோவப்பட்டுருவாரு நினைச்சேன். கோவப்பட்டாரு, அப்புறம் சரியாயிட்டு. 2 கம்யூனிஸ்ட்காரங்க கோவப்பட்டாங்க, சரியாயிட்டாங்க. இப்படி எல்லாரையும் அரவணைக்கக்கூடிய போக்கு வந்து அது வந்து தமிழக முதலமைச்சர்கிட்ட வந்து இருக்கு. பயங்கர ஆச்சரியமா. அந்த கரிஷ்மாங்கிறது வந்து பேச்சிலேயே முகத்திலேயே மட்டும் இல்ல, செயலையும் சேர்ந்து இருக்கணும்னு யோசிக்கிறேன். அப்ப அந்த கரிஷ்மா வந்து அவருக்கு ஆக்ஷன்ல இருந்து இருக்கு. நம்ம வந்து என்ன சொன்னா எல்லாரும் சம்மதிப்பாங்க அப்படிங்கிற அந்த அரவணைக்கிற போக்கு அது வந்து அவருக்கு எதிர நிற்கும் போது அது வந்து நிக்குது போல எல்லா கட்சிக்காரங்களும் வந்து சேர்ந்துட்டாங்க. இங்க ஒரு எதிர்ப்புன்னே இல்லாம போச்சு. அதேதான் 2026க்கும் இந்த கூட்டணி அப்படியே இருந்துருச்சு அப்படின்னா அதை வந்து யாராலையும் ஒண்ணும் தொட முடியாது. பட் வந்து எதிர்கட்சிகளுக்கு ஒரு பெரிய குழப்பம் இருக்கு. 2019 இந்த வெற்றி கிடைச்சதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் 2017 இந்த கூட்டணி அமைஞ்சிருச்சு. 2017ல இருந்து இந்த கூட்டணி அமைஞ்சு அவர்கள் பூரா ஒண்ணுக்குள்ள ஒண்ணுயா இருந்து இருந்து அவங்களுடைய மனஸ்தாபங்கள் பிரச்சனைகள் எல்லாம் பேசி தீர்த்து தீர்த்து மாவட்டம் சீட்டு எனக்கு உனக்கு அந்த தொகுதி இந்த தொகுதி மொத்த தொகுதி எத்தனை எல்லாம் பேசி பேசி கரைஞ்சி 2019 ஃபுல் ஃபார்ம் ஆயிட்டாங்க. 2021 அலையன்ஸ் பயங்கர ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. 2024 அலையன்ஸ் இருக்கிற மாதிரி தெரியுது, மொத்தமே ஒரு கட்சி மாதிரி தான் தெரியுது. 2024 பார்க்கும்போது எல்லாமே ஒரே கட்சி மாதிரி தான் தெரிஞ்சுது. எங்க அலையன்ஸ் ஒரு முரண்பாடே தெரியல. இப்ப கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் வந்துட்டு, பட் வந்து அது தேர்தல் நேரத்துல எப்படி வரும். ஆனா மாசு மாதிரி பெரிய அனுபவஸ்தர்கள் வந்து நிறைய பார்த்திருக்காங்க. அது வந்து அடுத்த ஒரு வருஷத்துல சரியா இருப்பாங்க. எல்லாரும் என்ன சொல்லியிருக்காங்க, நீங்க பேச்சை கவனிக்கணும். பிரசாந்த் கிஷோர் பேட்டி கொடுத்திருக்கிறாரு, திரு இபிஎஸ் அவர்கள் பேட்டி கொடுத்திருக்கிறாரு, திரு அண்ணாமலை அவர்கள் பேட்டி கொடுத்திருக்கிறாங்க. எல்லாருமே ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க, எதா இருந்தாலும் 6 மாசம் கழிச்சு பேசுவோம். ஏன்னா இப்போ வந்து எதுவுமே வெளியில பேச முடியாது. அண்ணன் திருமாவளவன் வந்து ரொம்ப அருமையா சொன்னாங்க, திரு விஜய் அவர்கள் வந்து ஒரு கூட்டணிக்காக வந்து நம்ம வந்து நம்ம வர்றவங்க, நம்மளை தேடி நம்மளை நம்பி வர்றவங்களுக்கு ஆட்சியில் பங்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி ஆஃபர் சொன்ன போது திரு திருமாவளவன் அருமையா ஒரு பாடம் எடுத்தாங்க. டிமாண்டுங்கிறது ஓப்பனா இருக்கலாம், ஆஃபருங்கிறது சீக்கிரட்டா இருக்கணும் அப்படின்னா. இவர் ஆஃபரே ஓபன் பண்ணிட்டாரு, அதனால அது சரியா இருக்காது அப்படின்னு சொன்னார். அதுலதான் தமிழக முதலமைச்சர் வித்தக்காரரா இருக்காரு. அவர் என்ன ஆஃபர் கொடுக்குறாருன்னே தெரிய மாட்டேங்குது. எல்லாரும் சரின்றாங்க. அவ்வளவு ஆஃபர் வந்து சீக்கிரட்டா கொடுத்துறாரு. அது வந்து எல்லாரும் பேசாம போயிடுறாங்க. அவ்வளவு மாஸ்டரா உட்கார்ந்துருக்காரு. அப்ப 2026க்கான நெகோசியேஷன் வந்து பயங்கர ஸ்ட்ராங்கா இப்ப ஓடிட்டே இருக்கும்.
அப்ப காய்ச்ச மரம் தான் அதிகம் கல்லடி போடும் அப்படிங்கிற மாதிரி உள்ளதே வலுவான கூட்டணி, பலமான கூட்டணியா திமுக தான் வச்சிருக்கோம். முதல்ல எப்படியாவது திமுக கூட்டணில இருந்து யாரையாவது ஒருத்தரையாவது உருவிட மாட்டோமா, ஒருத்தரையாவது உருவிட மாட்டோமா அப்படின்னு பயங்கரமான முயற்சி நடக்குது. இது பார்ப்போம், ஒரு 6 மாச வாய்ப்பு இருக்குது, என்ன நடக்குது அப்படிங்கிற பார்ப்போம். இந்த கூட்டணி என்ன ஆகுதுன்னு அப்புறம் மற்ற விஷயம்லாம். திரு விஜய் வந்து ஏடிஎம்கே கூட போகணும் அப்படின்னு ஏடிஎம்கே விரும்புது. திரு விஜய் வந்து அப்படி இல்லை, நம்ம வந்து தனியா போலாம்னு நினைக்கிறாரு. அவருமே டிசம்பர்ல தான் ஒரு முடிவு எடுப்பாரு. அவர் என்ன முடிவு எடுக்கிறாருங்கிற பொறுத்து தான் பிஜேபி கூட சேரலாமா வேண்டாமான்னு ஏடிஎம்கே யோசிக்கும். ஏன்னா நீங்க பயங்கரமா அரசியலா ராஜதந்திர திமுக மாதிரி கரைச்சு குடிச்ச ஆளே கிடையாது. நான் பல இடங்கள ஓப்பனா சொல்லியிருக்கேன், திமுக மாதிரி நெரேட்டிவ் செட் பண்றதுக்கு ஆளே கிடையாது. என்னங்க பாரு, எப்படியும் ஏடிஎம்கே வந்து பிஜேபி கூட கூட்டணி சேர்ந்துரும் அப்படின்னு திமுக காரங்க தான் சொல்லுவாங்க. அது ஏடிஎம்கே காரங்க சொல்ல மாட்டாங்க, பிஜேபி காரங்க சொல்ல மாட்டாங்க. பார்த்துக்கிட்டு திமுக ஏடிஎம்கேவும் பிஜேபி சேர போறாங்க. அவங்க இன்னும் நாங்க சேரல, நாங்க சேரணும், அப்பா சேரலையா, ஓகே அதான் பேரு, சேர்த்துருவாங்க சேர்த்துருவாங்க சொல்லிட்டு அதுவும் துணை முதலமைச்சர் சொல்றாரு, அவங்க ஏற்கனவே கூட்டணி தாங்க இருக்காங்க அப்படின்றாரு. நாங்க இல்லைங்க நாங்க இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் டெவலப் ஆகி இப்பதான் வந்திருக்கு. யாரோட கூட்டணிங்கிறதெல்லாம் நம்ம டிசம்பர்ல முடிவு பண்ணணும். ஒரு காலத்துல கூட்டணி அமைக்கவே மாட்டோம் நாங்க, இப்பதான் கொஞ்சம் டெவலப் ஆகி வந்திருக்காங்க. யாரோட கூட்டணிங்கிறது நம்ம வந்து டிசம்பர்ல பார்க்கணும். அப்படி தன்னுடைய கட்சியில தன்னுடைய கூட்டணியில மட்டும் ராஜேந்திரம் இல்ல, எதிர்கட்சிகள்லயும் ராஜேந்திரத்தை காட்டக்கூடியதா திமுக இருக்கு. நெரேட்டிவ் செட் பண்றதுல பயங்கர ஸ்ட்ராங்கா உட்காந்துருக்கு. இவங்க வந்து அண்ணன் காந்தராஜ் எடுத்துட்ட மாதிரி இந்த பக்கம் ஏதாவது ஒண்ணு பேசுவாங்க, அரசியல் பேசுவாங்கன்னு பார்த்தா அவங்க வந்து பிரமாதமா ஒரு மும்மொழி கொள்கை, அது வந்து இந்த மும்மொழி கொள்கை, இந்த ஹிந்தி எதிர்ப்பு, இதெல்லாம் பாத்தீங்கன்னா வந்து ஒரு எப்படி சொல்றது, ஒரு அமுத சுரபி மாதிரி, அது எப்ப எடுத்தாலும் தாங்கும். அப்படி வந்து ஒரு கான்ஸ்டன்ட் டாபிக். அந்த டாபிக் எல்லாம் எடுத்து விட்டா அவங்க பூரா பதில் சொல்ல உட்காந்துருக்காங்க. நான் அவங்கள்ட்ட பல வாட்டி சொல்லியிருக்கேன், பாருங்க சார், டிஎம்கே எவ்வளவு பியூட்டிஃபுல்லா அந்த நெரேட்டிவ் செட் பண்ணுது, உங்களை பூரா டிஃபென்ஸ் மோட்ல வச்சிருச்சு. நீ காசு எடுத்தல, நீ 100 ரூபா திருடல, உண்மை சொல்லுங்க, நான் திருடல நான் திருடல அப்படி சொல்லிட்டு அப்படின்னு கிளம்பிடுவாங்க. அவங்க நான் திருடல நான் திருடல தான் இந்த பக்கம் கவுண்டர் நெரேட்டிவ் வைக்க விடாம பண்ணி விடுச்சு. அப்ப டிஎம்கே வந்து எவ்வளவு அருமையா நெரேட்டிவ் செட் பண்ணுது. அதுதான் வந்து எவ்வளவு ஒரு கலைஞர் சொல்லுவார்ல, பணங்காட்டு நரி சலசலப்புலாம் அஞ்சாறு அப்படின்னு. அது என்னன்னா அவங்கள வந்து சலசலப்ப வச்சிருது. அது அவ்வளவு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணி வச்சிருக்காங்க. 2026 வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கேமா இருக்கும் போது உங்களோட சேர்ந்து நானும் பார்க்கறதுக்கு ஆவலா இருக்கிறேன். இந்த டாபிக்ல இந்த ஆட்சியை பத்தின ஒரு சிறப்பான விஷயங்கள்லாம் நிறைய எங்க அண்ணங்கள் பேசுவாங்க. அண்ணன் பேசியிருக்கிறாரு, அண்ணன் கல்கி பிரியன் நிறைய டேட்டா சொன்னாரு. அண்ணன் காந்தராஜ் வந்து 6 அடிச்சார். ஒருத்தர் ஒரு பால்ல 6 அடிச்சா பரவாயில்ல, ஒவ்வொரு பால்ல 6 அடிச்சா அப்படி இருக்கும். அண்ணன் பிரமாதமா அடிச்சுட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் கேட்கவன் அண்ணன் கோபால் இருக்கிறாரு. அது வந்து நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றம் அடிச்சு விழுத்துறாரு. அதனால தான் அவர் வந்து பல வருஷமே கூலிங் கிளாஸ் போட்டே இருப்பாரு. நெற்றிக்கண்ல பார்த்தா எதிராக யாருக்கும் பிரச்சனை வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கூலிங் கிளாஸ் போட்டு விட்டுருவாரு. ஹிந்துராம் கேட்க வேண்டியதே இல்லை. இந்த தமிழக பத்திரிகையில வந்து ரொம்ப மூத்த அனுபவசாலி. மீண்டும் ஒரு முறை மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய இதயம் வாழ்ந்த என்னுடைய சிரம் தாழ்ந்த பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் ஒரு நூற்றாண்டு நிறைய நல்ல நல்ல உடல் ஆரோக்கியத்தோடு மாண்பு முதலமைச்சர் இருக்கணுங்கிறதை என்னுடைய பிரார்த்தனை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.